ஹார்ட்னாவே ஒரு பயம் வந்துடுது நம்ம எல்லாருக்குமே. உடனே வந்து லைட்டாக ஒரு பெயின் இருந்தாலும் நம்ம பயந்துடுறோம். ஸோ அந்த பேனிக் அப்படின்னு சொல்லும்பொழுது தான் அந்த கண்டிஷனில் நிறைய பேருக்கு இதயம் சார்ந்த பிரச்சனைகளும் ஏற்படுது. ஹார்ட் பிளாக் அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி ஆர்ட்ரிஸில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு தடை, கொழுப்பு படிமங்களோ இல்லை கால்சியம் டெபாசிட் ஆகிறது, பிளேக்ஸ் வந்து படிகிறது, உடலில் ரத்தத்தில் இருக்கக்கூடிய நச்சுக்கள் எல்லாமே ஹார்ட் வெசல்ஸில் வந்து படிகிறது. சர்ஜரி பண்ணிட்டேன், பைபாஸ் சர்ஜரி பண்ணியிருக்கேன், இல்லை ஸ்டண்ட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன்றவங்க லைஃப் லாங் என்னென்னா ஒரு பிளட் தின்னர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெடிசன்ஸ் வந்து டேப்லெட் சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஸோ நிறைய பேர் கேட்பீங்க, மேம் மட்டன் மட்டும் சாப்பிட்டுக்கலாமா இல்லை சிக்கன் மட்டும் எடுத்துக்கலாமா அப்படின்னு. ஸோ இதயத்தை ஃபஸ்ட்டு பாதுகாக்கணும்னா ஒரு 60லிருந்து 90 நாட்கள், அதாவது ஒரு 3 மாதங்கள் ரொம்ப டயட் வந்து கரெக்டாக நம்ம ஃபாலோ பண்ணோம்னா டக்குன்னு ஒரு அதிர்ச்சியான ஒரு விஷயத்தையோ இல்லை பயம் கலந்த ஒரு விஷயமோ இல்லை ரொம்ப நாளாக நம்ம எதிர்பார்த்த ஒரு விஷயம் நெகட்டிவாக நடக்கும்போதோ பால்பிட்டேஷன் ஏற்படலாம், படப்படப்பு ஏற்படலாம். பிளட் ப்ரெஷர் அதிகமாகும் போதும் லோ பிபி, பிளட் ப்ரெஷர் குறையும் போது நமக்கு பால்பிட்டேஷன் ஏற்படலாம். இதயம் தொடர்பாக வரக்கூடிய பிரச்சனைகளை எப்படி நம்ம கையாளலாம், இல்லை வரும் முன் நம்ம எப்படி காக்கலாம், இல்லை பேசிக்காகவே நம்ம வந்து ஹார்ட்டை ஸ்ட்ரென்தன் பண்ணணும்னா எந்த மாதிரியான நம்மளுடைய லைஃப் ஸ்டைலையோ உணவு முறையையோ எப்படி நம்ம ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னா, ASK INFORMATION நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா ஃபிசிஷியன். இதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இதயத்தை எப்படி நம்ம ஆரோக்கியமாக பாதுகாக்கலாம், இல்லை இதயத்தில் ஏதாவது பிரச்சனை இருந்தால் எந்த மாதிரியான சிம்டம்ஸ் நமக்கு தெரிய வரும், இல்லை எல்லா வகையான செஸ்ட் பெயினும் நமக்கு வந்து ஹார்ட் ப்ராப்ளத்தை உண்டாக்குமா, இல்லை ஜஸ்ட் இது வந்து வெறும் கேஸ்ட்ரபிள் ப்ராப்ளம் தானா, இந்த கன்ஃபியூஷன் நிறைய பேருக்கு இருக்கும் இல்லையா? அப்படி இதயத்தை பாதுகாக்கக்கூடிய நம்மளுடைய சித்த மருந்துகளோடு சேர்த்து அன்றாடம் நம்ம பயன்படுத்தக்கூடிய மூலிகைகள், எளிய தீர்வுகள் என்னன்றதை இந்த பதிவில் பார்க்கலாம். பொதுவாக எல்லாருக்குமே சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா heart attack அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஜென்ரலாக எல்லாருக்குமே சொல்கிற விஷயம் அதுதான். இந்த வயசில் heart attack வந்துருச்சா அப்படின்ட்டு. heart attack அப்படின்னு சொல்கிறது எந்த வயதில் வேணாலும் ஏற்படக்கூடிய காலகட்டத்தில் நம்ம இருக்கிறோம். இப்போ ஹார்ட் டிசீசஸ் அப்படின்னு வரக்கூடிய நிலை அப்படின்னு பார்த்தோம்னா ஹெரிடிட்டி ஹார்ட் டிசீஸ் அப்படின்ற ஒரு கேட்டகரியே இருக்குது. எப்படி வந்து பரம்பரையாக சர்க்கரை நோய் வருதோ அதே மாதிரி இதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் நமக்கு வரதை பார்க்குறோம். ஸோ நம்மக்கிட்ட வர ஒரு பேஷண்ட் வந்து எனக்கு கரெக்டாக என் ஃபேமிலியில் எல்லாருமே 40 இயர்ஸ்க்கு மேலே இருந்ததே இல்லைங்க, அந்த அளவுக்கு ஹார்ட் ப்ராப்ளம் இருக்குது. ஸோ இப்போ எனக்கு வந்து 36 இயர்ஸ் ஆகுது, இப்போ இதில் என்ன ஏதாவது வாய்ப்புகள் இருக்கா?
நிச்சயமாக இதயமும் நம்ம உடலில் இருக்கக்கூடிய ஒரு ஆர்கன். நம்ம எப்படி இப்போ வந்து பார்த்தோம்னா பிளட் ப்ரெஷர் இருக்குது, சுகர் இருக்குது, இப்போ லிவரில் ஏதாவது ப்ராப்ளம் இருக்குது, ஸோ அதுக்கு எல்லாமே ட்ரீட்மெண்ட் எடுக்கிறோமோ அதே மாதிரி தான் நம்ம இதயம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கும் நம்ம சித்த மருந்துகள் எடுக்கலாம். ஹார்ட்னாவே ஒரு பயம் வந்துடுது நம்ம எல்லாருக்குமே. உடனே வந்து லைட்டாக ஒரு பெயின் இருந்தாலும் நம்ம பயந்துடுறோம். ஸோ அந்த பேனிக் அப்படின்னு சொல்லும்பொழுது தான் அந்த கண்டிஷனில் நிறைய பேருக்கு இதயம் சார்ந்த பிரச்சனைகளும் ஏற்படுது. பொதுவாக நம்மளுடைய மனநிலை எப்படி இருக்குது, ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறோமா, அதை பொறுத்து நம்மளோட இதயத்தோட நலன் வந்து தீர்மானிக்கப்படுதுன்னு சொல்லலாம். நிறைய பேர் ரொம்ப டிப்ரெஷனாக இருக்கும், ஹை பிளட் ப்ரெஷர் இருக்குது, இவர்கள் எல்லாருக்குமே நிச்சயமாக இதயம் தொடர்பான பிரச்சனைகள் வரலாம். பேசிக்காக இருக்கக்கூடியது ஆண்கள் பெண்கள் எல்லோருக்குமே இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனைனா பால்பிட்டேஷன் அப்படின்னு சொல்கிறோம். அடிப்படையில் வரக்கூடிய ஒரு இதயத்தை சார்ந்து வரக்கூடிய ஒரு பிரச்சனைனா பால்பிட்டேஷன், படப்படப்பு. ஐயோ எனக்கு நெஞ்செல்லாம் படப்படப்புன்னு வருதே அப்படின்னு சொல்லுவாங்க. எதனால் அது ஏற்படுதுன்னு பார்த்தோம்னா, நம்ம ஏதாவது ஒரு டக்குன்னு ஒரு அதிர்ச்சியான ஒரு விஷயத்தையோ இல்லை பயம் கலந்த ஒரு விஷயமோ இல்லை ரொம்ப நாளாக நம்ம எதிர்பார்த்த ஒரு விஷயம் நெகட்டிவாக நடக்கும்போதோ பால்பிட்டேஷன் ஏற்படலாம், படப்படப்பு ஏற்படலாம். பிளட் ப்ரெஷர் அதிகமாகும் போதும் லோ பிபி, பிளட் ப்ரெஷர் குறையும் போதும் நமக்கு பால்பிட்டேஷன் ஏற்படலாம். அதுக்கப்புறம் இர்ரெகுலர் ஹார்ட் பீட், இது நிறைய பேருக்கு இருக்குது, வந்து அரித்மியாஸ் அப்படின்னு சொல்லுவோம். இர்ரெகுலர் ஹார்ட் பீட் அப்போ தான் நம்ம வந்து என்னென்னா உடலில் நிறைய மாற்றங்கள் வந்து நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். இதை தாண்டி பார்த்தோம்னா கொரோனரி ஆர்டரி டிசீஸ் அப்படின்னு சொல்லுவோம். நம்ம ஹார்ட்டுக்கு ஹார்ட் மசில்ஸ்க்கு சப்ளை பண்ணக்கூடிய ஆர்ட்ரிஸ், நம்ம ஹார்ட் வந்து உடலில் எல்லா பாகங்களுக்கும் ரத்தத்தை வந்து சப்ளை பண்ணுது. அப்போ ஹார்ட்டுக்கு சப்ளை பண்ணக்கூடிய பிளட் வெசல்ஸ் இருக்கு இல்லைங்களா, அதுதான் கொரோனரி ஆர்ட்ரிஸ் அப்படின்னு சொல்கிறோம். இந்த ஆர்ட்ரிஸில் ஏதாவது ப்ராப்ளம் ஏற்பட்டுச்சுன்னா கொரோனரி ஆர்ட்ரி டிசீஸ் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இப்போ இந்த கொரோனரி ஆர்ட்ரி டிசீஸ் இருக்கலாம். அதற்கு அடுத்தது பார்த்தோம்னா வால்வ், ஹார்ட்டில் உள்ளே இருக்கக்கூடிய வால்வ்ஸில் ட்ரிபிள் வால்வ் டிசீஸ், இதெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். வால்வ்ல ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், ஹார்ட் பிளாக் அப்படின்னு சொல்கிறோம். ஹார்ட் பிளாக் அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி ஆர்ட்ரிஸில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு தடை, கொழுப்பு படிமங்களோ இல்லை கால்சியம் டெபாசிட் ஆகிறது, பிளேக்ஸ் வந்து படிக்கிறது, உடலில் ரத்தத்தில் இருக்கக்கூடிய நச்சுக்கள் எல்லாமே ஹார்ட் வெசல்ஸில் வந்து படிக்கிறது. இந்த மாதிரி பிளாக் இருக்கக்கூடியவங்க, இல்லை ஆல்ரெடி நான் சர்ஜரி பண்ணிட்டேன், பைபாஸ் சர்ஜரி பண்ணியிருக்கேன், இல்லை ஸ்டண்ட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன்றவங்க லைஃப் லாங் என்னென்னா ஒரு பிளட் தின்னர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெடிசன்ஸ் வந்து டேப்லெட் சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி கண்டிஷன்லேயும் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி இதயம் தொடர்பாக வரக்கூடிய பிரச்சனைகளை எப்படி நம்ம கையாளலாம், இல்லை வருமுன் நம்ம எப்படி காக்கலாம், இல்லை பேசிக்காகவே நம்ம வந்து ஹார்ட்டை ஸ்ட்ரென்தன் பண்ணணும்னா எந்த மாதிரியான நம்மளுடைய லைஃப் ஸ்டைலையோ உணவு முறையையோ எப்படி நம்ம ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னா, பேசிக்காக இதயத்தில் ஃபஸ்ட்டு வரக்கூடிய பிரச்சனை அப்படின்னா இந்த கொழுப்பு படிமங்கள், அத்ரோஸ்க்ளிரோசிஸ் அப்படின்னு சொல்கிறோம். இந்த கொழுப்பு படிமம் வராமல் இருப்பதற்கு நம்ம உணவு முறையில் வாழ்வியல் முறையில் அப்பப்போ மாற்றங்கள் செய்யணும். இப்போ அதில் ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் பிளட் ப்ரெஷர் எந்த அளவுக்கு மெயின்டைன் ஆகுதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும்.
ஸோ பிளட் ப்ரெஷர் பார்த்தோம்னா முக்கியமாக இதயத்தையும் சிறுநீரகத்தையும் அதிகமாகவே பாதிக்குது. ஸோ ஹை பிளட் ப்ரெஷரில் ரொம்ப நாளாக நம்ம ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். க்ரானிக்காக எனக்கு வந்து ஹைப்பர் டென்ஷன் இருக்குதுங்க, இந்த மாதிரி ஒரு 7-8 வருடங்களுக்கு மேலாக 10 வருடமாகவும் எனக்கு வந்து பிளட் ப்ரெஷர் இருக்குன்னு சொல்கிறவங்க அடிக்கடி 6 மாதத்துக்கு ஒரு முறையாவது நம்மளோட ஹார்ட் எப்படி இருக்குது, கிட்னிஸ் எப்படி இருக்குன்றதை செக் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதற்கு அடுத்தது பார்த்தோம்னா நம்ம சாப்பிடக்கூடிய உணவு முறையில் ரொம்ப ரொம்ப கவனம் செலுத்தணும். ஸோ உணவு முறை அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப ஆயிலி கண்டென்ட் இருக்கிற ஃபுட்டாக இருக்கட்டும், இல்லை உப்பு சார்ந்த உணவுகள். உப்பு சார்ந்த உணவுகள் ஆல்ரெடி கிட்னி பேஷண்ட்ஸாக இருந்தால் உப்பு எல்லாமே நம்ம குறைவாக தான் சாப்பிடுவோம். அந்த சமயத்தில் இதயத்தின் தொடர்பான பிரச்சனைகள் இருந்தாலும் நம்ம இந்த மாதிரி உப்பு குறைவாக சாப்பிடணும். அசைவ உணவுகளை டோட்டலாக அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஸோ நிறைய பேர் கேட்பீங்க, மேம் மட்டன் மட்டும் சாப்பிட்டுக்கலாமா இல்லை சிக்கன் மட்டும் எடுத்துக்கலாமா அப்படின்னு. ஸோ இதயத்தை ஃபஸ்ட்டு பாதுகாக்கணும்னா ஒரு 60லிருந்து 90 நாட்கள், அதாவது ஒரு 3 மாதங்கள் ரொம்ப டயட் வந்து கரெக்டாக நம்ம ஃபாலோ பண்ணோம்னா முற்றிலுமாக இதயம் பிரச்சனையிலிருந்து நம்ம விடுபடலாம். அதற்கு அடுத்தது பார்த்தோம்னா ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ், நார்ச்சத்துக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய காய்கறிகளை நம்ம உணவில் நிறைய சேர்த்துக்கணும். அந்த வெஜிடபிள்ஸ் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக எந்த பர்டிகுலராக ஏதாவது ஒரு காய் இருக்கா, அதை சாப்பிட்டா நம்ம இதயம் வந்து தசைகள் பலப்படுமா, இதய பிரச்சனைகள் இருக்கிறவங்க சாப்பிடலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக நம்மளுடைய கோவக்காய் மற்றும் கொத்தவரங்காய் இது ரெண்டுத்தையுமே உணவில் அடிக்கடியோ இல்லை இது சாறு மாதிரி எடுத்தோ நம்ம சாப்பிடலாம். இந்த ரெண்டு காயும் பார்த்தோம்னா நம்ம உடலில் எங்கேயாவது டாக்ஸின்ஸ் இருந்தாலோ இல்லை வெசல்ஸில் ஏதாவது பிளாக்கேஜ் இருந்தாலோ அதை வந்து சரி செய்யக்கூடிய ஆற்றல் இது ரெண்டுத்துக்குமே இருக்குது. அப்பப்போ நம்ம வாழைத்தண்டு கஷாயமும் குடிச்சிக்கலாம். வாழைத்தண்டு கஷாயம் அப்படின்னு சொல்கிறது வாழைத்தண்டை நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுட்டு அதனோட கிராம்பு, பூண்டு ஒரு 4-5 பல் பூண்டு, ஒரு ஸ்பூன் அளவு சோம்பு. எப்பவுமே வாழைத்தண்டில் நம்ம ஜூஸ் தான் குடிப்போம். கஷாயமாக குடிக்கும் போது அதனுடைய பலன்கள் நமக்கு அதிகமாகவே கிடைக்குது. ஸோ கிராம்பு, சோம்பு, பூண்டு பற்கள் இது எல்லாமே சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டி குடிக்கும்பொழுது அந்த வாழைத்தண்டு கஷாயத்தோட பலன் முழுவதுமாக நமக்கு கிடைக்கும். அதற்கப்புறம் இந்த இதயத்தை பாதுகாக்க வேறு என்னென்ன சின்ன சின்ன ஹெல்த் டிப்ஸ் என்ன மேம் நான் ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, செம்பருத்தி பூ டீ குடிக்கலாம். பொதுவாகவே இந்த ஹைபிஸ்கஸ் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, இந்த செம்பருத்தி இதயத்தோட நலனுக்கு ரொம்ப முக்கியமானதுன்னு சொல்லலாம். இதய நலனை இது பாதுகாக்கக்கூடியது. தினமுமே நம்ம காலையில் இந்த ஹைபிஸ்கஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய செம்பருத்தி டீயை பருகலாம். ஒரு 4-5 செம்பருத்தி மலர்கள், ஒற்றை அடுக்கு செம்பருத்தியை எடுத்து அந்த இதழ்களை மட்டும் நம்ம தண்ணீரில் போட்டுட்டு ஒரு சின்ன துண்டு இஞ்சி அதில் சேர்த்துக்கணும். சீரகம் ஒரு ஸ்பூன். இது பாயில் பண்ணி வடிகட்டிக்கோங்க. நல்லா ஒரு 5 மினிட்ஸ் பாயில் பண்ணதுக்கப்புறம் வடிகட்டி ஒரு 4-5 சொட்டு எலுமிச்சை சாறு தேன் கலந்து நம்ம டெய்லி காலையில் குடிச்சிட்டு வந்தோம்னா இதயத்தில் நம்ம உடலில் எங்கேயாவது நமக்கு அடைப்புகள் இருக்குனாலும் இதை வந்து சரி செய்யக்கூடிய ஆற்றல் இதில் இருக்குது. அடுத்தது முக்கியமாக பார்த்தோம்னா நம்ம சர்க்கரை நோயாளிகள் இது எல்லாமே பயன்படுத்தியிருப்பீங்க. பன்னீர் பூ இதை கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த பன்னீர் பூவுக்கு வந்து முக்கியமாக அந்த கார்டியாக் கிளைகோசைட்ஸ்ன்றது இதில் பன்னீர் பூவில் நிறையவே இருக்குது. இதய தசைகளுக்கு வலிமை சேர்க்கக்கூடிய ஆற்றல் இதில் இருக்குது. இந்த பன்னீர் பூவை நம்ம என்ன பண்ணோம்னா இரவு நேரத்தில் தண்ணீரில் ஊற வச்சுட்டு ஒரு கைப்பிடி அளவு பன்னீர் பூவை எடுத்து 2 டம்ளர் தண்ணீர் விட்டு இரவு முழுவதும் நல்லா ஊறினதுக்கப்புறம் காலையில் அந்த தண்ணீரை மட்டும் குடிச்சிட்டு வந்தோம்னாவே நம்ம உடலில் எக்ஸஸாக இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ், இதயத்தில் இருக்கக்கூடிய கழிவுகள் இது எல்லாமே வெளியேறுது. முக்கியமாக சொல்லணும்னா மருதம் பட்டை. இந்த மருதம் பட்டை நிறைய பேர் நீங்கள் ஃபாலோ பண்ணியிருப்பீங்க. இதயம் தொடர்பான பிரச்சனைகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த மருதம் பட்டை சூரணம் இருக்குது. மருதம் பட்டையில் செய்யக்கூடிய கஷாய மருந்துகள் இது பல வருஷமாக நம்ம ஹார்ட் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய ப்ராப்ளம்க்கு நம்ம கிளினிக்கில் பெஸ்ட்டாக ஒரு மெடிசனாக நம்ம கொடுத்துட்ருக்குறோம். இந்த மருதம் பட்டை அப்படின்னு சொல்லக்கூடிய இதனோட இன்னும் சில மூலிகைகள் நம்ம சேர்க்கிறோம். இதில் இது எப்படி நீங்கள் வீட்டிலேயே ரெடி பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ மருதம் பட்டை ஒரு அரை கிலோ அளவுக்கு நம்மக்கிட்ட மருதம் பட்டை எடுத்து வச்சுருக்கிறோன்னா இதில் சேர்க்கக்கூடிய மூலிகைகள் அப்படின்னு பார்த்தோம்னா லவங்கப்பட்டையும் சேர்க்கிறோம். எந்த அளவுக்குன்னா 100 கிராம் அளவுக்கு லவங்கப்பட்டை சேர்க்கணும். அக்ரஹாரம் ஒரு 100 கிராம், சிறுநாகப்பு ஒரு 100 கிராம், கிராம்பு 100 கிராம். இந்த மூலிகைகள் எல்லாமே இதனோட சேர்த்து நம்ம கொரக்கொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுட்டு தினமுமே காலை இரவு 2 வேளையும் நம்ம குடிக்கணும். உணவுக்கு முன் குடிக்கணும். எந்த அளவுக்கு குடிக்கலாம்னா ஒரு 100 ml அளவுக்கு 3 கிளாஸ் தண்ணீர் விட்டு ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக இந்த பொடி எடுத்து நம்ம கஷாய பொடியை போட்டுட்டு நல்லா பாயில் பண்ணணும். பாயில் பண்ணதுக்கப்புறம் இதை ஃபில்டர் பண்ணிவிட்டு 100 ml வர வரைக்கும் பாயில் பண்ணிவிட்டு வடிகட்டி தினமும் காலை இரவு 2 வேளையும் நம்ம தொடர்ந்து குடிச்சிக்கிட்டே வரணும். இதற்கு அடுத்து பார்த்தோம்னா உணவில் நிறைய மஞ்சள், இஞ்சி, பூண்டு இது எல்லாமே உணவில் அடிக்கடி சேர்த்துட்டு வரணும். முக்கியமாக ஹிமாலயன் கார்லிக் அப்படின்னு சொல்கிறோம், ஒரு பல் பூண்டு, இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. தினமுமே இந்த பூண்டு நம்ம என்ன பண்ணலான்னா ஒரு பல் பூண்டு ஹிமாலயன் கார்லிக் வாங்கிக்கோங்க. இதை எடுத்து சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி தேனில் போட்டுடணும். ஸோ நைட்டே இந்த ஒரு பல் பூண்டு ஒரு 3 பூண்டு அளவுக்கு எடுத்தேன்னா ஒரே ஒரு பல்லு தான் இருக்கும். அதை உரிச்சிட்டு ஒரு 3 எடுத்துக்கோங்க. அதை உரிச்சிட்டு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி தேனில் போட்டு நைட்டே வச்சிடணும். காலையில் எழுந்திரிச்சு அந்த தேனோட இந்த பூண்டை வந்து நல்லா சவைச்சி சாப்பிட்டுட்டு கொஞ்சம் தண்ணி குடிச்சிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வரும்போது இதய தசைகள் வலுப்படும். ஆனால் இதில் அசிடிட்டி இருக்குது, அல்சர் இருக்குன்னு சொல்கிறவங்க இந்த பூண்டை காலையில் எம்டி ஸ்டொமக்கில் சாப்பிட வேண்டாம். காலையில் பிரேக்ஃபாஸ்ட் எடுத்ததுக்கப்புறம் இதை சாப்பிட்டுக்கலாம். இந்த மாதிரியான வழிமுறைகள் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம்னா நிச்சயமாக இதயம் தொடர்பான வலிகளோ இல்லை பிரச்சனைகள் இருந்தால் முற்றிலுமாக குணமாகுது. இதையும் தாண்டி சித்த மருத்துவத்தில் ருத்ரவாயு சூரணம்ன்ற ஒரு ஸ்பெஷல் மெடிசனும் நம்ம கொடுத்துட்ருக்குறோம்.
இந்த ருத்ரவாயு சூரணம் அப்படின்னு சொல்கிறது பிளட் ப்ரெஷர் இருக்கிறவங்க, உள்ள நம்ம இன்டர்னல் ஆர்கன்ஸில் வீக்கம், ஸ்ப்ளீனோமெகாலி அப்படின்னு சொல்லுவோம். ஸ்ப்ளீனோமெகாலினா மண்ணீரலில் வரக்கூடிய வீக்கம், ஹெப்படோமெகாலின்னு சொல்லக்கூடிய கல்லீரலில் வரக்கூடிய வீக்கம். அதே மாதிரி இதயத்தில் இருக்கக்கூடிய கார்டியாக் மசில்ஸில் ப்ராப்ளம் இருந்தாலும் இந்த ருத்ரவாயு சூரணத்தை தாராளமாக பயன்படுத்தலாம். இதையுமே காலை இரவு 2 வேளையோ இல்லை 3 வேளையோ ஒவ்வொருத்தருக்கும் அந்த ஹெல்த் கண்டிஷனை பேஸ் பண்ணி 2லிருந்து 3 வேளை இந்த ருத்ரவாயு சூரணத்தை நம்ம பயன்படுத்தலாம். இதயம் தாண்டி இதயத்தோட ஆரோக்கியம் எப்படி நம்ம பாதுகாக்கணும் அப்படின்னா உணவு முறையை பற்றி நான் சொன்னேன். நம்ம லைஃப் ஸ்டைலில் நிச்சயமாக அந்த ஹாப்பினஸ்ன்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். எந்த அளவுக்கு நம்ம ஹாப்பியாக இருக்கிறோமோ நம்ம ஹாப்பி ஹார்மோன்ஸ் வந்து நம்ம பாடியில் செக்ரேட் ஆகும். இன்றைய காலகட்டத்தில் நிறைய பேருக்கு அந்த டிப்ரெஷன் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா ஸ்ட்ரெஸ், அளவுக்கு அதிகமான ஸ்ட்ரெஸ் இருக்குது. ஸோ இரவு நேரத்தில் ரொம்ப தூக்கம் இன்மை இருந்துக்கிட்டே இருக்குது நிறைய பேருக்கு. ஸோ தூக்கமின்மை இருக்குது. இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாமே இருக்கும்பொழுது ஸோ இதயம் நிச்சயமாக பாதிப்பு ஏற்படலாம். ஹை பிளட் ப்ரெஷர் இல்லை கொலஸ்ட்ரால் இருந்ததுன்னா அப்பப்போ நம்மளுடைய ஹார்ட்டோட ஃபங்க்ஷன் எப்படி இருக்குது, 3 மாதங்களுக்கு ஒரு முறையோ 4 மாதங்களுக்கு ஒரு முறையோ இதை வந்து செக் பண்ணுறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். காலை நேரத்தில் நல்லா ஒரு ஃப்ரெஷ் ஏரை நல்லா டீப்பாக ப்ரீத் பண்ணுறது இம்பார்ட்டண்ட். இதனோடு சேர்ந்து நம்ம பிராணாயாம பயிற்சிகள், சின்ன சின்ன யோகா பயிற்சிகள், வாக்கிங் இது எல்லாமே நம்ம பண்ணிட்டு வரணும். அப்பப்போ ரொம்ப நேரம் உட்காந்துட்டே நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு மணி நேரத்துக்கு ஒரு முறையாவது ஒரு சின்ன பிரேக் எடுத்து நல்லா டீப் ப்ரீத் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரியான வழிமுறைகள் ஃபாலோ பண்ணால் நிச்சயமாக இதயம் ஆரோக்கியமாக இருக்கும். இதய நோய்கள் இருந்தும் சித்த மருத்துவ உதவியோடு நம்ம விடுபடலாம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.